வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா வந்து இன்றைக்கி பாம்பன் பாலத்தில் 3 நாளாக வந்து நம்ம அப்டேட் கொடுக்கல. என்ன காரணம் பார்த்தோம்னா வந்து 3 நாளாக வந்து உள் வேலைகள் தான் நடந்துகிட்ருக்கு. அதனால் நம்ம வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாத வேலைகள் தான் நடக்குது. என்ன வேலை நடக்குதுன்னு பார்த்து இப்போ உங்களுக்கு பார்த்தா ஜூம் பண்ணி காட்டுறது தெரியுதா? கிரேனால் வந்து அந்த டாப் செக்மெண்ட்டில், அதாவது பாலத்தை தூக்கக்கூடிய அதுக்காண்டி இந்த வேலைகள் நடக்கப்படுது. அது அந்த பாருங்கள், இப்போ ஒரு கிரேனால் வந்து ஒரு பொருள் தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. இது நம்ம வீடியோவில் பார்க்கறனால தெரியுது. இப்போ நம்ம பார்க்காட்டா என்ன வேலை நடக்குதுன்னு கூட தெரியாது. எல்லாமே இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த பாலத்தை, தூக்கு பாலத்தை மேலே தூக்குறதுக்கான உண்டான வேலைகள் மட்டும்தான் அதிகமாக இப்போ நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது என்ன ஒர்க் நடக்குதுன்னு கூட இப்போ வெளியே இருந்து நம்ம பார்க்கக்குள்ள வந்து தெரியாது. எதுவுமே வேலை நடக்காத மாதிரியே இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ பாலத்தை தூக்குறதுக்கான வேலை தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ நாளாக ஒரு அப்டேட், இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, எலக்ட்ரிக் போஸ்ட்டுகள் எல்லா பக்கத்தும் ஊண்டிட்டாங்க. ஆனால் அந்த எலக்ட்ரிக் போஸ்ட்டில் வந்து இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபார்ம் மாதிரி வச்சுருக்காங்க. அது என்ன பொருள்னு தெரியல. அந்த எலக்ட்ரிக் போஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேலே லைன் போகுது, ரெண்டாவது போஸ்ட்டில் வந்து பாருங்கள் சின்னதாக பக்கத்தில் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து ரெண்டு பக்கத்துமே இருக்குது. அதாவது தூக்கு பாலத்துலேருந்து வலது புறத்துலேயும் 2 இருக்குது, இடது புறத்துலேயும் 2 இருக்குது. இது பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், இது என்ன பொருள்னு. எனக்கு தோன்றது வந்து ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபார்ம் மாதிரி தெரியுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கடுத்து என்ன ஒர்க் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஃபுல்லாக வந்து இப்போ கேபிள்ஸ் வந்து இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒர்க்கர்ஸ் ஃபுல்லாக இப்போ பாருங்கள், தூரத்தில் பாருங்கள் எத்தனை பேர் தெரிகிறாங்கன்ட்டு. உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் 8 பேர் சேர்ந்து அந்த லைனாக வரிசையாக அந்த கேபிள்ஸை இழுத்துக்கிட்டே வராங்க. ஏன்னா கேபிள் அது பெரிய கேபிள், இன்னொன்று வந்து ஒரு ஆள் இழுக்க முடியாது. அதனால் தொடர்ச்சியாக ஒரு 5-6 பேர் சேர்ந்து மொத்தமாக பிடிச்சி மொத்தமாக இழுத்துக்கிட்டே வராங்க. அந்த ப்ராசஸ் தான் நடந்துகிட்ருக்கு. வாங்க ஃபுல்லாக அந்த வீடியோ பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன அப்டேட் நடந்திருக்குன்னு தெரியும்.